நாம் பரிசுத்தம் என்று சொல்லுகிற அளவுகோலுக்கும் வேதம் இந்த தேவனை பரிசுத்தர் நம்ம வாசித்தோம் பல வார்த்தைகள் வெளிப்படுத்தின விசேஷத்திலையும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகங்களையும் உபாகமத்திலையும் சாமுவேல்லையும் இருந்தாலும் நம்ம வாசித்தோம். என்ன அப்படின்னா, தேவன் மட்டும்தான் பரிசுத்தர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவர் தான் பரிசுத்தர். அப்ப நாம பரிசுத்தம் என்று சொல்லப்படுகிற வார்த்தைக்கும் அல்லது எண்ணுகிற வார்த்தைக்கும் இந்த வேத புத்தகம் வேத வாக்கியங்கள் தேவன் ஒருவரே பரிசுத்தர் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிறதற்கும் மிகப்பெரியதான ஒரு வித்தியாசம் அல்லது வேறுபாடு உண்டு. நம்முடைய அளவுகோல், நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அளவுகோல் வச்சிருப்போம்ல. இப்ப நம்மை குறித்து ஒரு அளவுகோல் வச்சிருப்போம், அல்லது வேறொரு அளவுகோல்னால நம்மை அளந்து கொள்ளுகிறவர்களாக இருப்போம். எல்லாத்துக்கும் ஒரு அளவுகோல் இல்லை, மனுஷன் அப்படிதானே பார்ப்பான். அப்ப நம்ம பரிசுத்தத்துக்குன்னு வச்சிருக்கிறதான அளவுகோல் என்ன தெரியுமா? பாவத்திற்கு விலகுகிறவன், பாவம் செய்யாதவன் அல்லது நீதி செய்கிறவன். அதான் வந்து பாத்தீங்கன்னா நாம வைத்திருக்கிறதான அளவுகோல். நீங்க யார்கிட்ட வேணா கேட்டு பாருங்க, மனுஷன் அல்லது எந்த மார்க்கமாக இருந்தாலும் சரி, பரிசுத்தத்திற்கு வைத்திருக்கிற அளவுகோல் என்ன அப்படின்னு சொன்னா, பாவம் செய்யாதவன், பாவத்திற்கு விலகுகிறவன், தீமைக்கு விலகுகிறவன், தன்னுடைய வாழ்க்கையிலேயே பாவம் செய்யாதவன் அல்லது நீதியையவே செய்து கொண்டிருக்கிறவன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் பரிசுத்தம் என்கிற வார்த்தைக்கு வைத்திருக்கிற அளவுகோலாய் இருக்கிறது. சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பாவம் என்று சொன்னால் என்ன என்று 1 யோவான் 3:4 சொல்லுகிறது, பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம். ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை மீறுகிறது பாவம் என்று சொல்லி வேதம் நமக்கு என்ன சுட்டி காண்பிக்கிறது. கலாத்தியர் 3:11 சொல்லுகிறது, இதுவும் வேதத்தில் இருக்க வார்த்தை தான், நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்திலே நீதிமான் ஆகிறதில்லை என்று வெளியரங்கமாயிருக்கிறது. ஏன்னா வேதம், அதே வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. அப்ப நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. ஆனால் நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் நீதிமானாகிறதில்லை என்றும் வேதம் சொல்லுகிறது. கருத்து என்ன தெரியுமா? ஒரு மனுஷன் நியாயப்பிரமாணத்தை மீறாத, பாவம் செய்யாத மனுஷனாக நான் பாவியே இல்லைன்னு சொல்லி கொண்டிருந்தாலும் தேவனுக்கு முன்பாக அவன் நீதிமான் ஆகிறதில்லை. பாருங்க, நம்ம பரிசுத்தம் என்ன? ஒரு மனுஷன் சொல்லி கொண்டிருக்கலாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்ல முடியாது. எல்லாருமே பாவிகளாக இருந்து நம்ம வந்து விசுவாசத்தினால் தான் ரட்சிக்கப்பட முடியும்னு ஆண்டவர் நமக்கு காமிச்ச வழியில அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு நம்ம ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம், தேவ பிள்ளைன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்படிதான் எல்லா கிறிஸ்தவரும் பிரசங்கிக்கிறாங்க. அதுதான் உண்மை இல்லையா? உண்மை. ஆனால் அதே நேரத்தில் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறது தான் பாவம் அப்படின்னு சொல்லுகிற அதே வேதம், நியாயப்பிரமாணத்தினால் ஒருவன் நீதிமானாகிறதில்லை அப்படின்னா நியாயப்பிரமாணத்தின்படி பாவம் செய்யாமலே ஒருவன் இருந்தால் கூட அவன் தேவனுக்கு முன்பாக நீதிமான் என்று அங்கீகரிக்கப்படுவதில்லை என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. புரிந்து கொள்ளுங்க. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, பக்தி வைராக்கியப்படி சபையை துன்பப்படுத்துகிறவன் நியாயப்பிரமாணத்திற்குரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். பவுல் அப்போஸ்தலன் தன்னை குறித்து சொல்லுகிறான், நான் நியாயப்பிரமாணத்தின் நீதியின்படி, நியாயப்பிரமாணத்திற்கு உரிய நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். நியாயப்பிரமாணம் என்ன பார்த்து நீ பாவின்னு சொல்லாது அப்படின்னு சொல்றான். அவன் பொய் சொல்லல, அவன் நியாயப்பிரமாணத்தின் நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன். அப்படியானால் இந்த பவுல் அப்போஸ்தலன் தேவனுக்கு முன்பாக நீதிமான் என்று அங்கீகரிக்கப்பட்டிருக்க முடியுமே. ஆனால் வேதம் சொல்லுகிறது இல்ல. ஏன் தெரியுமா? அவனே சொல்லுகிறான். கலாத்தியர் நிருபத்தை 3:11 வசனம் எழுதுனது அவன்தான். நியாயப்பிரமாணத்துக்குரிய நீதியின்படி தேவனுக்கு முன்பாக ஒருவனு நீதிமானாகிறது இல்லைன்னு சொன்னான். தன்னை குறித்து அவன் சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15-16 வசனம், பாவிகளை ரட்சிக்க Christ இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரம் உள்ளது. அவர்களில் பிரதான பாவி நான். அப்ப நியாயப்பிரமாணத்தின் நீதியின்படி குற்றம் சாட்டப்படாதவன் என்று சொல்லுகிற பவுல் தான் பிரதான பாவி என்று சொல்லுகிற காரணம் என்ன? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவனுக்கு முன்பாக நீதிமானாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் விசுவாசிக்கணும். யாரை விசுவாசிக்கணும்? வந்த இயேசுவை விசுவாசிக்கணும். வந்த இயேசுவை என்னன்னு விசுவாசிக்கணும்? Christ கர்த்தர்னு விசுவாசிக்கணும். அந்த கர்த்தரே தேவன், அவரை அன்றி வேறு ஒருவர் கிடையாது அப்படின்னா அந்த தேவன் என்று சொல்லப்படுற ஒருவர் தான், அவர் தான் எனக்காய் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று விசுவாசிக்கணும். அதுதான் சுவிசேஷத்தினுடைய ரகசியமாய் காணப்படுது. தொடர்ந்து 16 வசனத்தை வாசிக்கலாம். அப்படி இருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு Christ விடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம். அப்ப ஜீவனை அடைய, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள இயேசு Christ விடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாயிருக்கும்படி பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படி இரக்கம் பெற்றேன் என்று சொல்லுகிறான். ஆண்டவரிடத்தில் இரக்கம் பெற்றால் தானே ஒரு மனுஷன் காக்கப்பட முடியும். எல்லாருக்கும் ஆண்டவருடைய கண்களில தயையும் இரக்கமும் உண்டாயிருக்க முடியும். ஆனால் என்னன்னு விசுவாசிக்கணும்? கர்த்தரே தேவன் விசுவாசிக்கணும். தேவன் ஒருவர் தான் விசுவாசிக்கணும். அந்த தேவன் தான் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று விசுவாசிக்கணும். அவரை இன்னொருவர் அப்படின்னு சொல்லுகிறவனுக்கு விரோதமாக தேவனுடைய கோபாக்கினை வரும். ஏனென்று சொன்னால் அவன் சுவிசேஷத்தை விசுவாசிக்கவில்லை. தேவன் ஒருவர் என்கிற அடிப்படையான சத்தியத்தை நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி கொண்டிருப்பான். ஆனா கர்த்தரே தேவன்னா கர்த்தரும் தேவன்னுவான், தேவனும் ஒருவர்னு சொல்லுவான். இயேசு Christ தேவன் தான், ஆனா தேவனிலும் ஒருவர், அவரும் ஒருவர் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் மெய்யான தேவனை விசுவாசிக்கல, அல்லது தேவன் ஒருவர் என்று சொல்லி வேத வசனங்களின் மூலமாக அவனால திருஷ்டாந்தப்படுத்தவும் முடியல, பிரசங்கிக்கவும் முடியல, அவனால விசுவாசிக்கவும் முடியல என்கிறது தான் உண்மை. ஆக்கினை உண்டாகும்.
அதனால்தான் ஆண்டவர் சொல்றாரு, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவத்தில் நீங்கள் சாவீர்கள். அதாவது உங்க பாவம் நிலை நிற்கும், நீங்கள் ரட்சிக்கப்பட முடியாது, உங்களுடைய விசுவாசம் விருதா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதான வார்த்தை. அப்ப இந்த பரிசுத்தர் என்கிறவர் மட்டும்தான் நம்மளை ரட்சிக்க முடியும். அதை எப்படி அவர் ரட்சிக்கிறார்? தேவன் நாம் புரிந்து கொள்ளும்படி காண்பித்த அளவுகோல் என்ன தெரியுமா? ஏன்னா நாம் எதை குறித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம்? பரிசுத்தம் என்று நாம் சொல்லுகிறதற்கும் வேதம் தேவன் ஒருவரே பரிசுத்தர் என்று சொல்வதற்குமான அளவுகோலை நான் உங்களுக்கு காண்பித்தேன். அப்ப லேவியராகமம் 10:10 நாம புரிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு காரியம். பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டுள்ளதற்கும் தீட்டில்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இந்த நியாயப்பிரமாணங்களை, கட்டளைகளை, பிரமாணங்களை, நியமங்களை ஆண்டவர் கொடுத்தார். எதற்கு தெரியுமா? பரிசுத்தம் உள்ளது என்ன, பரிசுத்தம் இல்லாதது என்ன அப்படின்றதுக்கான வித்தியாசம் நமக்கு தெரியணும். நாம பரிசுத்தம்ன்றதான வைக்கிறதான அளவுக்கும் தேவன் பரிசுத்தர் அல்லது தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் என்ன என்று சொல்லி மனுஷன் புரிந்து கொள்வதற்கு இந்த நியாய பிரமாணம் நமக்கு சொல்லி கொடுக்குது. பாரு, ஆண்டவர் எவ்வளவு பெரிய பரிசுத்தம், அந்த பரிசுத்தத்துக்கு பக்கத்திலே நீ வர முடியாது அப்படி என்று சொல்லி நாம புரிந்து கொண்டால்தான் இந்த இயேசு Christ ட ஓடி வர முடியும். ஐயா, என்னால முடியல, நீர் எதிர்பார்க்கிறதான பரிசுத்தம் அது மிகவும் உயர்ந்தது, அது நீர் ஒருவரே பரிசுத்தராய் இருக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறபடினால நான் நியாயப்பிரமாணத்தை முழுசா கை கொண்டா கூட, நான் ஒரு பாவத்தையும் பார்த்தீங்கன்னா நான் அறிந்து செய்யாதிருந்தால் கூட, இதன் மூலமாக நான் உமக்கு முன்பாக நீதிமான் என்று சொல்லி அங்கீகரிக்கப்பட முடியாதே, விசுவாசித்தால் மட்டும்தானே ரட்சிப்பு உண்டாகும், இந்த கிருபையை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன் என்று சொல்லி எங்க திரும்ப ஓடி வருவோம்? ஆண்டவராகிய இயேசு Christ விட்ட ஓடி வருவோம். அதற்காக ஆண்டவர் கொடுத்ததுதான் என்று சொல்லி இந்த பரிசுத்தர் என்கிறார் யார்? நீ பரிசுத்தம் என்பதற்கு ஒரு அளவுகோல் இந்த பூமியில வச்சிருக்கிய, அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம் என்பதை நீ உணர்ந்து கொள்ளும்படியாக கொடுக்கப்பட்டதுதான் ஆண்டவருடைய வார்த்தைகளும் நியாயப்பிரமாணமும் நியமங்களும். அதெல்லாம் பார்க்கும் பொழுது அதெல்லாம் கை கொண்டு நம்ம பரிசுத்தமாக முடியுமா என்று சொன்னால், அதை கை கொண்டு பரிசுத்தமாகுகிறதான மனுஷன் இருப்பான் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு Christ கீழே வந்திருக்க வேண்டாம் இல்லையா? அப்ப பவுலை போல நியாயப்பிரமாணத்தின் நீதியினாலே குற்றம் சாட்டப்படாத ஒரு மனிதனாய் இருந்தாலும் கூட நல்லது, ரொம்ப நல்லது. ஆனால் அப்படிப்பட்ட மனிதன் கூட தேவனுக்கு முன்பாக நீதிமானாக அவன் அங்கீகரிக்கப்படுவதில்லை என்று சொல்லி கலாத்தியர் 3:11 சொல்லுகிறதே. என்னதான் வழி? இந்த பரிசுத்தர் என்கிற அவரே நமக்காக வெளிப்பட்டு அவருடைய பரிசுத்தத்திற்கு பாத்திரவான்களாக அவருடைய பரிசுத்தத்திலே நாம் பங்கு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய நிலைக்கு அவர் இறங்கி வந்து நம்மால செய்யக்கூடாத காரியத்தை, மாம்ச பலவீனத்தில் இருக்கிற நம்மால செய்ய முடியாத காரியத்தை அவரே செய்து அவருக்குள்ளாய் நம்மை வைத்து நாம் விசுவாசிக்கிறபடினாலே இந்த நாளிலே கனி கொடுக்கிறவர்களாக நம்மளை பார்த்தீங்கன்னா ஆண்டவர் புது சிருஷ்டியாய் மாற்றி வைத்திருக்கிறார். We are able to Give fruit, spiritual fruit அப்படி சொல்றோம் இல்லையா? அந்த ஆவியின் கனி என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த ஆவியின் கனியை கஷ்டப்பட்டு நியாயப்பிரமாணத்தின் மூலமா நம்ம கொடுக்க முடியும். ஆனால் அது பிரயோஜனமே கிடையாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அவர் மேல வைக்கிற விசுவாசத்தினால நீங்கள் மறுபடியும் பிறந்து புது சிருஷ்டியாய் மாறும் பொழுது அந்த புது சிருஷ்டி கனி கொடுக்கிறதற்கு ஏதுவாயிருக்கும்படியாய் ஆண்டவர் புது சிருஷ்டியாய் நம்மளை உண்டாக்கி வைத்திருக்கிறார். இப்ப கனி கொடுக்கிறது உனக்கு எளிதாக இருக்கும். அந்த நாளிலே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நீ என்ன பண்ணுவ? பாவத்தை தள்ளுவ, பாவத்தை விலக்குவ, தீமைக்கு விலகுவ. ஆனாலும் பிரயோஜனம் இல்லை, திரும்பவும் பாவம் செய்கிறவனா இருப்பா. ஆனால் இந்த பரிசுத்தர் என்கிறவர் எனக்காக இந்த காரியத்தை செய்யும்படியாக இறங்கி வந்தார், என்னுடைய பாவத்தெல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி நீ விசுவாசித்து நீ புது சிருஷ்டியாய் மாறும்போது நடக்கிற காரியம் என்ன தெரியுமா? You became a new creature in Christ. நீர் அவருக்குள்ளாக புது சிருஷ்டியாய் நீ மாற்றப்படுகிறபடியினால இந்த பாவத்தை பார்த்தா உனக்கு இப்ப பிடிக்காது, எளிதாக நீ பாவத்தை தள்ளுவ, நற்கனிகளை கொடுக்கிறவனாக நீ காணப்படுவாய் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? நீங்க எபேசியர்ல போய் நீங்க 2வது அதிகாரம் அந்த 10, 7, 8, 9, 10 வசனங்களை வாசிக்கும் பொழுது காணப்படும் நற்கனிகளை கொடுக்கிறதற்கு அவர் நம்மளை புது சிருஷ்டியாய் மாற்றி இருக்கிறார். நற்கனியை கொடுத்தபடியினால் புது சிருஷ்டியாய் நீ மாறவில்லை, நற்கனி கொடுத்தபடியினால் நீ ரட்சிக்கப்படவில்லை. நீ ஆண்டவர் செய்த அந்த காரியத்தை விசுவாசித்து அவர் இன்னார் என்று புரிந்து நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்கிறபடியினால் என்று சொன்னார் அல்லவா? அப்படி விசுவாசிக்கிறபடினால் புது சிருஷ்டியாய் அவர் உன்னை மாற்றி இருக்கிறபடினால் நீ நற்கனியை கொடுப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அந்த வார்த்தை அதுதான் சொல்லுகிறது. நற்கனி கொடுக்கிறதற்காய் உன்னை புது சிருஷ்டியாய் மாற்றி இருக்கிறாய். நீ நற்கனி கொடுத்ததினால் அல்ல, நீ பாவியாய் இருந்த பொழுது அவர் உன்னை தன்னுடைய ரத்தத்தை சிந்தி ஜீவனை தந்து உன்னை அழைத்த பொழுது நீ சிறு பிள்ளையை போல ஓடி வந்து விசுவாசத்தை அவர் மேல நீ உணர்ந்து அறிந்து வைத்தபடியினால அவர் உன்னை புது சிருஷ்டியாய் மாற்றி இருக்கிறாய். எதற்கு தெரியுமா? இன்னைக்கு பாவத்தை தள்ளுறது உனக்கு ஒரு விஷயமே கிடையாது, எளிதாய் நீ தள்ள முடியும். ஏனென்று சொன்னால் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். இந்த உலகத்தை எதிர்த்து நிற்கக்கூடியதான வல்லமை உனக்கு காணப்படும். நீ பலவீனன் தான், ஆனால் உனக்கு ஒரு பெரிய பலன் உண்டாயிருக்கும். எப்படி தெரியுமா? இந்த பரிசுத்த உனக்குள்ளாய் வந்திருக்கிறபடினால, அவர் உனக்கு துணையாய் இருக்கிறபடினால், அவர் உன்னை புது சிருஷ்டியாய் மாற்றி இருக்கிறபடினாலே என்று சொல்லி நீங்கள் அறிந்தால் மட்டும்தான் இந்த பரிசுத்தத்திற்கும் அசுத்தத்திற்கும் இருக்கிற வித்தியாசம் என்னதென்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களுக்கென்று காணப்படுது பார்த்தீங்களா பரிசுத்தத்தினுடைய அளவுகோல், அது ஒருபோதும் உங்களை பரலோக ராஜ்யத்துக்குள்ள கொண்டு போக முடியாது. அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்ன வார்த்தையினுடைய கருத்தின்படி நீங்க முயற்சித்து முயற்சித்து பாருங்க, அவருடைய பரிசுத்தம் உங்களுக்கு வராது. ஆனால் ஆண்டவர் என்ன தெரியுமா செய்தாரு? பாருங்க, எபிரேயர் 12:10 சொல்கிறது, இந்த வேறுபாட்டை, இந்த வித்தியாசத்தை, அவருக்கு காணப்படுற பரிசுத்தம் ரட்சிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைக்கு காணப்படுற பரிசுத்தத்துக்கு காணப்படுறதான மிகப்பெரிய வேறுபாடு. என்னைக்குமே இந்த பரிசுத்தம் அவருடைய பரிசுத்தத்துக்கு ஈக்குவல் ஆக போறதில்லை. ஆனால் ஆண்டவர் செய்த அற்புதமான ஒரு காரியம், இதை எப்படி ஆண்டவர் சரி செய்தார், இந்த வித்தியாசத்தை எப்படி ஆண்டவர் செய்தார், இந்த காரியம் தான் சுவிசேஷத்தினுடைய முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. எபிரேயர் 12:10 சொல்லுகிறது, அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார். இது இந்த உலகத்தினுடைய தகப்பன். ஆனால் பரம தேவன் என்கிற இந்த தகப்பன் என்ன சொன்னாராம்? இவரோ தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். யோசித்து பாருங்க, இந்த வார்த்தையில சிட்சிக்கிறது என்பது அடுத்த காரியம். எதற்காய் தேவன் நம்மளை சிட்சிக்கிறார், எதற்காய் நம்மளை நெருக்குகிறார், எதற்காய் நேர் வழியாய் நடத்துகிறார், எதற்கு இதுதான் சத்தியம் என்று போதிக்கிறார் என்று சொல்லி நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா, அவர் என்னுடைய தகப்பன், இந்த உலகத்தினுடைய தகப்பன் தனக்கு நலம் என்று தோன்றுகிறபடி சிட்சிக்கிறாரே, அதுவே எனக்கு பிரயோஜனமா இருக்கு. என்னுடைய உலகத்தின் அப்பா என்னை சிட்சித்தது எனக்கு பிரயோஜனம், தீமை செய்யும்படியும் அல்ல, தீமை செய்த போது என்னை சிட்சித்தார், நன்மை இன்னதென்று சொல்லிக் கொடுத்தார் இல்லையா அந்த உலகத்தினுடைய தகப்பன். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் நலமானபடி தங்களுக்கு நலம் அப்படின்னு தோன்றினபடி அவர்கள் நம்மை சிட்சித்தார்கள். ஆனால் இவரோ எதற்கு நம்மளை சிட்சிக்கிறாராம்? தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாய் பொருட்டு. எவ்வளவு அற்புதமான காரியம் பாருங்க. அவருடைய பரிசுத்தத்துக்கு ஈடு இணையே கிடையாது. எந்த அளவுகோலையும் நீங்க வைக்கவே முடியாது. அவர் பரிசுத்தர் என்று சொல்லும் பொழுது அவர் ஒருவரே பரிசுத்தர் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? அந்த ஒரு பரிசுத்தரே நமக்காக மீட்பை உண்டாக்க முடியும். அவர் மீட்பை உண்டாக்கின வழியை பார்க்கும் பொழுது, எதற்காக இவ்வளவு பெரிய இந்த பள்ளம்? என்னுடைய பரிசுத்தத்துக்கும் அவருடைய பரிசுத்தத்துக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவனாய் நான் காணப்பட்டால் மட்டும்தான் நான் அவருடைய பிள்ளையாய் இருக்க முடியும். அப்பதான் நான் நித்திய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். அப்பதான் ரட்சிப்பு என்பதற்கான பலன் உண்டாக முடியும் என்று சொல்லி அறிந்திருக்கிற அவர் நமக்காக ஏற்படுத்தின வழிதான் அந்த பரிசுத்தரே நமக்காக மீட்பராக அவர் வெளிப்பட்டது மாத்திரமல்ல, எபிரேயர் 12:10 சொல்லுகிறது, இந்த தகப்பன் என்ன செய்தாராம்? தம்முடைய பரிசுத்தத்திற்கு நாம் விசுவாசிக்கிற நாம பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிட்சிக்கிறார். இந்த நாளில ரட்சிக்கப்பட்ட நீங்க, விசுவாசிக்கிற நீங்க இந்த பூலோகத்தில் வைக்கப்படும் போது தேவனால சிட்சிக்கப்படுகிறீன்னு சொன்னா சந்தோஷப்படுங்க. நீங்க வழி விலகும் போது அவர் உங்களை சிட்சிக்கிறார், உங்களோடு கூட இடைப்படுகிறார், நேரு வழியா நீ நடக்கணும் என்று சொல்லி தன்னுடைய பிள்ளையை அவர் சிட்சிக்கிறார். உலகத்தின் ஜனத்தை காட்டிலும் அதிக நெருக்கத்தை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். ஆனாலும் கூட உங்களுக்கு தெரியணும், அவர் தம்முடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவனாக இருக்கும்படி. இது என்னால முடியாது, ஆனால் அவர் செய்த கிரியையின் மூலமாய் அவரை ஏற்றுக்கொண்டதின்படினால், அவரோடு கூட நான் நடக்கிறபடினால், அவர் தனக்குள்ளாக என்னை வைத்திருக்கிறபடினால், ஒரு நாள் அவருடைய பிள்ளையாவுடைய ராஜ்யத்தில் நான் காணப்பட போகிறபடினால், இந்த பூலோகத்தில் இருக்கும் பொழுது என்னை சிட்சித்து நடத்துகிறதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், அவருடைய பரிசுத்தத்துக்கு பங்குள்ளவனாக பங்குள்ளவளாக நான் காணப்பட வேண்டும் என்கிற அவருடைய அந்த அனாதி விருப்பமும் தீர்மானமும் இதற்கு காரணம் என்று சொல்லி நீங்கள் அறிந்தவர்களாய் ஆண்டவருக்கு முன்பாய் ஒப்புக் கொடுங்க.